அனைவருக்கும் வணக்கம். இன்று 77வது குடியரசு தின விழா. ஒவ்வொரு ஆண்டும் நாம் சிறப்புடன் நமது இந்தியாவில் ஒற்றுமையை நிலைநாட்டவும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் வழி நின்று அனைவரும் சமம் என்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தும் விதமாகவும் குடியரசு தினம் சிறப்புடன் கொண்டாடப்பட்டு வருகிறோம். 1947ஆம் ஆண்டு நாம் சுதந்திரம் பெற்று பல தலைவர்கள் நமது நாட்டிற்கு தியாகம் செய்து கொடுத்த விளைவாக நாம் இன்றும் சுதந்திரமாக நமது வாழ்வை தொடங்கி மகிழ்வுடன் சென்று கொண்டிருக்கிறோம். ஆனாலும் சில இடங்களில் பல வழியான சுதந்திரங்கள் கிடைக்காமல் இருப்பதையும் பல ஊடகங்கள் மூலமாக நாம் தெரிந்து வந்து கொண்டிருக்கிறோம். தமிழன் என்னோர் செயல் உண்டு, தமிழன் என்னோர் இனம் உண்டு, தனியே அதற்கொரு குணம் உண்டு, அமிழ்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும் என்று தமிழ் திறன்களை நாம் போற்றி அதை நமது மற்ற நாட்டிற்கு கொண்டு செல்லும் அளவிற்கு வளர்ந்தோங்க வேண்டும். இந்த நாள் மகிழ்வுடன் ஒற்றுமையுடன் சமுதாயத்தில் செயல்பட்டு நாட்டின் முன்னேற்றத்திற்கு வளமுடன் மகிழ வேண்டும். இந்திய நாடு நம் நாடு, இந்தியர் அனைவரும் நம் மக்கள் என்ற உணர்வுடன் பல மொழிகள், பல இனம், பல சமயம் இருந்தாலும் அனைவரும் ஒரு மித்த ஓர் சகோதரத்துவம் வளர்ந்து ஓங்கி என்றும் நமது நாம் திட்டமிட்ட செயல்களை நல்ல வழியில் பின்பற்றி பெற்றோர்கள் மற்றும் அறிவில் சிறந்த ஆசான்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்டு அதன்படி அவர்கள் வழி சென்று சிறப்புடன் செயலாற்ற வேண்டும் என்ற ஒரு துடிப்புமிக்க நிகழ்வை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைய இளைஞர்கள் பல வழிகளில் தவறான வழிகளில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் அவர்கள் இல்லாமல் நல்ல அளவில் நல்ல நோக்கத்துடன் நல்ல சிறந்த செயல்களை செய்து வர வேண்டும். நல்ல ஒரு நிகழ்வாக இன்றைய 77வது குடியரசு தினம் சிறப்பிக்க வேண்டும். நமது முன்னோர்கள் தியாக உள்ளம் கொண்ட அனைத்து விடுதலை போராட்ட வீரர்களையும் நினைவு கூர்ந்து இந்த நாளில் பல விழிப்புணர்வு நிகழ்வுகளை நாட்டின் ஒரு பெயரில் நாட்டுக்கு செய்ய வேண்டும், நாடு வளர வேண்டும், நாட்டிற்கு உழைக்க வேண்டும், நல்லதொரு சிந்தனையுடன் செயலாற்றி நல்ல கல்வி அறிவுடன் நமது நாடு அறிவு சார்ந்த நிகழ்விலும் மேலும் அறிவியல் தொழில்நுட்பத்துடனும் நல்லதொரு செயல்களை அமைதியுடன் அமர்மையுடன் நடந்து வர வேண்டும் என்பதனாகவே இன்று கொடியேற்றி நமது நாட்டிற்கு ஓர் வலுவை சேர்க்கும் விதமாக இன்று நாம் கொடியேற்றுகிறோம். அந்த அளவிற்காக 77வது குடியரசு தின விழா வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை கண்டுகளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி.